இந்த அத்திக்காய்களை சுத்தம் படுத்தும் போது மேலே காம்பு பகுதியை கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே எதுவும் பூச்சியெல்லாம் இருக்கான்னு சொல்லி பார்த்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதை கட் பண்ணும்போது இதில் பால் மாதிரி ஒன்று வரும். அதனால் நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கி எடுத்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம சுத்தப்படுத்தி வச்சிருக்க அத்திக்காய்களை போட்டு நல்லா கலரி விட்டுறணும். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விட்டு அரைச்ச 3 தக்காளியை இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தேங்காய், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு எடுத்து அரைச்சி அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்து குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா அருமையான அத்திக்காய் குழம்பு ரெடி.